எல்லாரும் ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவன்ட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி இவ்வளோ பெரிய உயரமான ஒரு இவர் வந்து என்னுடைய இடுப்பு அளவு உயரத்தில் இருக்க இந்த முருகர் வந்து இந்த கோயிலில் ஏன் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு பெரிய முருகனை வந்து எந்த கோயிலையுமே டைரெக்டாக வீடியோ எடுக்கிறதுக்கோ அதுக்கோ அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த கோயிலில் பூஜை செய்கிறவங்க யாராக இருக்கக்கூடும், ஒரு பெண் லக்ஷ்மி அவங்க பேர், அவங்க தான் பண்ணுறாங்க. எதனால் வீடியோ எடுக்க முடியுது? இந்த கோயிலுடைய ஆரத்தியை என்னால் உங்களுக்கு காட்ட முடியுது. அதுக்கெல்லாம் காரணம்னா நீங்களே யோசித்து எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து யாருக்கு வந்து அன்னன்னைக்கு அவங்களுக்கு நல்லபடி முடிஞ்சுதானா, அவங்களுடைய பிரார்த்தனைகள் முடிஞ்சுதானா இந்த மாதிரி அலங்காரம் பண்ணுறாங்க. இன்றைக்கி சஷ்டியும் கிடையாது, இன்றைக்கி கிருத்திகையும் கிடையாது. ஆனால் அலங்காரம் பண்ணி அது அவங்களுடைய பிரார்த்தனை முடிஞ்சுதானா இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி அவங்க வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து வேண்டுதல் முடிஞ்சுதானா இந்த மாதிரி அவங்க பண்ணுறாங்க. எப்படி வந்து இது வந்து வீடியோவும் என்னால் எடுக்க முடியுதுன்றதையும் யோசித்து பாருங்கள். ஆனால் அந்த மாதிரி ஐதீகம் படி அவங்க சொல்கிற மாதிரி தான் பண்ணல, ஒரு சாதாரண இவங்களும் சேர்ந்தவங்க தான் பண்ணுறாங்க. ஆனால் வேண்டுதல் முடிஞ்சிருக்குல்ல, அதனால தான் நான் இந்த அலங்காரம் பண்ணுறாங்க. அப்போ வேண்டுதல் ஏன் முடிஞ்சுது அதை பற்றியும் திங்க் பண்ணுங்கள். இவங்க தான் போய் பூஜை பண்ணணும், வீடியோ எடுக்கக்கூடாது, அப்படி பண்ணிட்டா தான் வேண்டுதல் முடியுதா அப்படின்னா அதுலேயும் ஒரு சாட்சி இதில் இருக்குதுன்றதை நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன்.